குன்றத்தில் தீபம் ஏற்றணுங்கிறத வலியுறுத்தி பூரணச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு இளைஞர் வந்து நேற்று தற்கொலை பண்ணியிருக்காரு. இந்த திமுக காரங்கெல்லாம் நம்ம எதிர்பார்த்த மாதிரியே அந்த இளைஞருடைய தற்கொலைக்கு காரணம் பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க, சங்கிகள், இவங்கெல்லாம் தூண்டி விட்டு தான் இந்த இளைஞர் தற்கொலை பண்ணிட்டதா சொல்கிறாங்க. சரி, நான் என்ன கேட்குறேன்னா, சில வருடங்களுக்கு முன்னாடி மொழிப்போர் தியாகிகள்னு சொல்லி கொஞ்சம் பேர் தற்கொலை பண்ணாங்களே, இப்போ கூட வருஷம் வருஷம் நீங்கள் வந்து ஃபோட்டோலாம் வச்சு மாலை போட்டு கும்பிடுவீங்களே, அவங்களெல்லாம் சாகுறதுக்கு கருணாநிதி தான் தூண்டி விட்டாரா? திமுகலேருந்து வைகோ வெளியே வந்தப்போ ஒரு 8 பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களே, அவங்கெல்லாம் சாகுறதுக்கு வைகோ தான் தூண்டி விட்டாரா? இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த அனிதாங்கிற மாணவியை நீட் தேர்வுல இருந்து விலக்கு வாங்கி தரோன்னு சொல்லி கோர்ட்டுக்கெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு கடைசியில் கையை விரிச்சிங்களே, அந்த மாணவி கூட தற்கொலை பண்ணி செத்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறீங்களே, 5 வருஷத்துக்கு ஒருக்கா எலெக்ஷன் வரும்போதெல்லாம் அந்த மாணவியை தற்கொலை பண்ணுறதுக்கு ஸ்டாலின் தான் தூண்டி விட்டாரா? ஒரு இளைஞன் அவனுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கும்போது அந்த குடும்பத்தை விட்டுட்டு அவன் தற்கொலை பண்ணி சாகுறான்னா அவன் எந்த அளவுக்கு அந்த விஷயத்தால் பாதிப்படைஞ்சிருப்பான். தமிழ்நாடு இந்துக்கள் வாழ தகுதி இல்லாத ஒரு மாநிலமாக மாறிவிட்டது என்பதைத்தான் இந்த இளைஞனின் மரணம் காட்டுகிறது. இந்த 2G ராஜா அவர் பேசுறாரு, இந்துவாக இருக்கும் வரையில் நீ சூத்திரன், சூத்திரனாக இருக்கும் வரையில் நீ விபச்சாரியின் மகன். இந்துக்களை எந்த வேதத்தில் இந்துக்களை வந்து விபச்சாரியின் மகன்னு எந்த வேதத்தில் சொல்லியிருக்கு? நீங்கள்லாம் பெரிய வேத விற்பனர்கள், சமஸ்கிருத புலிகள், எல்லாத்தையும் படித்து அப்படி கிழிச்சிட்டீங்க. நீங்கள் வந்து சமஸ்கிருதத்தை மொழிபெயர்த்து நீங்கள் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்கிறீங்க மேடையில். எந்த வேதத்தில் அந்த மாதிரி சொல்லியிருக்கு? என்ன ஒருத்தன் இந்த ஈவே ராமசாமி மாதிரியே வேஷம் போட்டுட்டு தெரியுமா ஒருத்தன் அவன் பேசுகிறான், ராமருடைய தாயார் குதிரையோட புணர்ந்து தான் ராமர் பிறந்தாராம். எங்கே போட்டிருக்கு அந்த மாதிரி? எந்த வேதத்தில் அந்த மாதிரி இருக்கு? அப்போது தொடர்ந்து உங்களுக்கு இல்லாத விஷயங்களை மக்கள் மத்தியில், குறிப்பாக இந்து சமயத்தை இழிவுபடுத்தி இளைஞர்களும் சரி பெண்களும் சரி இந்துவாக இருப்பதற்கே கூச்சப்படுற அளவுக்கு உள்ள கட்டுக்கதைகளெல்லாம் நீங்கள் வந்து உருவாக்கி இந்து சமயத்தை தாங்கி பிடிக்கிற பிராமணர்களை எந்த அளவுக்கு கொச்சப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கொச்சப்படுத்தி ஒரு சாதாரண ஒரு விளக்கு ஏற்றுறதுக்கு இந்த அளவுக்கு உங்கள் மத வெறியை காமிச்சு இன்னைக்கு அந்த இளைஞன் தன்னையே விளக்கா மாற்றி கொளுத்திட்டு செத்து போயிருக்கான். ஆனால் இந்த இளைஞர்கள் வந்து இந்த மரணத்தால் திமுக ஒன்றும் அதுக்காக வருத்தப்படாது. ஏன்னா இந்த திமுக ஆட்சியாளர்கள் எதிர்பார்க்கறது இதைத்தான். நீ தற்கொலை பண்ணி சாகணும்னு தான் அவன் எதிர்பார்த்துட்டே இருக்கான்.
இந்துக்கள் சாகணும். உன்னை மாதிரிப்பட்ட உணர்வுள்ளவர்கள்லாம் செத்துட்டா அவனுக்கு ரொம்ப சுலபமாக போயிடும் மதம் மாத்துறதுக்கும் சரி, தமிழ்நாட்டை நாசமாக்குறதுக்கு. உன்னை மாதிரி ஒரு 10 பேர் இருந்து தடுத்துட்டு இருக்கிறதுனால தானே இன்னும் காப்பாற்றிட்டு இருக்கிறோம் நம்ம மதத்தை, இந்து மதத்தை. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் உலகமெல்லாம் பரவி வளருது இந்து மதம். ஆனால் ஒரு இந்துவா தமிழ்நாட்டுக்குள்ளே லாந்த முடியலை. அப்போ உன்னை மாதிரிப்பட்டவங்கெல்லாம் செத்து போயிட்டா என்ன தம்பி பண்ண முடியும் இருக்கவங்க? அதனால் இளைஞர்கள் இந்த மாதிரி ஒரு முடிவை வந்து கண்டிப்பாக நீங்கள் எடுக்கக்கூடாது. தற்கொலை பண்ணுற அளவுக்கு துணிகிற நீங்கள் வந்து நின்று போராடுனா இவனுங்களெல்லாம் வந்த இடத்துக்கே, எங்கேருந்து வந்தாங்களோ அந்த இடத்துக்கே நம்ம துரத்தி விடுறதுக்கு அதிக நேரம் ஆகாது.